ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சீரியல் வீடியோ எல்லாமே நம்ம தமிழில் தான் பேசி போட்டுட்ருக்குறோம். ஆனால் சில வீடியோ பார்த்தோம்னா அந்த ஆடியோ வந்து தமிழ் லாங்குவேஜில் இருந்து இங்கிலீஷ் லாங்குவேஜாக வந்து ஆட்டோமேட்டிக்காகவே அது மாறிடுது. அப்படி வந்து இங்கிலீஷில் லாங்குவேஜ் வந்து அது மாறும்போது வேறு ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து அந்த ஆடியோவை வந்து நம்ம பார்த்துட்ருக்கும்போது மேலே வந்து ரைட் சைடில் ஸ்டார் மாதிரிக்கு ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்படி கிளிக் பண்ணும்போது ஆடியோ ட்ராக்னு வரும். அந்த ஆடியோ ட்ராக்கில் கிளிக் பண்ணிங்கன்னா தமிழ் லாங்குவேஜ் இங்கிலீஷ் லாங்குவேஜ்னு வரும். அப்படி வரும்போது இங்கிலீஷ் லாங்குவேஜாக அது மாறி இருக்குது. அதை நீங்கள் வந்து தமிழ் லாங்குவேஜ்னு கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம வீடியோ வந்து அந்த தமிழ் லாங்குவேஜுக்கு மாறிடும். அப்போ ஆடியோ வந்து கேட்கும்போது தமிழ் லாங்குவேஜில் கேட்கும். இது எதனால் அது வந்து மாறுதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சரி வர தெரியல. இது யூடியூப் ப்ராப்ளமா அப்படின்னு சொல்ல தெரியல. அதனால் வந்து சிரமம் பார்க்காம நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து மேல் மேலும் ஆதரவு கொடுக்கணும். அப்படி இந்த சேனல் வந்து நீங்கள் ஆதரவு கொடுக்கறதுல தான் நாங்களும் அந்த ஊக்கத்தில் நாங்களும் பேசிகிட்டு இருக்கிறோம். அதனால இங்கிலீஷ் லாங்குவேஜ் இருந்துன்னா தயவு செய்து இந்த மாதிரிக்கு தமிழ் லாங்குவேஜுக்கு மாற்றிட்டு நீங்கள் வந்து பாருங்கள் நம்ம சேனல். சலங்கை ஒளி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுபத்ராவை தான் காட்டுறாங்க. சுபத்ரா வந்து அவங்க சித்தி கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த பூமியை இன்னைக்கு நம்ம வந்து கண கச்சிதமாக இவ கதையை முடிச்சே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இப்போ என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அதுக்கெல்லாம் நான் ஆளை செட் பண்ணிட்டு அப்படிங்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா சுபத்ரா வந்து ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இங்கே பாரு, நான் உனக்கு இப்போ ஒரு ஃபோட்டோ அனுப்பி வைக்கிறேன், அந்த பொண்ணோட கதையை தான் நீ முடிக்கணும் அப்படிங்கும்போது, மேடம் நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் கரெக்டாக முடிச்சிருது அப்படிங்கும்போது, சரி நீ எப்படி முடிப்ப, ஏன்னா இங்கே நாங்கள் எல்லாருமே இருப்போம், அப்படி இருக்கும்போது நீ எப்படி அவ கதையை முடிப்ப அப்படிங்கும்போது, இங்கே பாருங்க மேடம், என்கிட்ட தான் நீங்கள் பொறுப்பை ஒப்படைச்சிட்டீங்களா, இதுக்கு பிறகு நான் எப்படி முடிப்பெல்லாம் நீங்கள் சொல்லி கேட்டுட்டு இருக்காதீங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அந்த வேலையை செஞ்சு முடிக்கிறதா என்னுடைய இது, ஆனால் அது எப்படி முடிப்பேன் அப்படின்லாம் நீங்கள் கேட்க வேண்டாம், முடிச்சதுக்கு அப்புறமா நீங்களே பார்த்துக்கோங்க அப்படிங்கும்போது, இங்கே பாரு எனக்கு அதெல்லாம் தெரியாது, ஆனால் நான் தான் அதை பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு நீ வெளியே சொல்லிடக்கூடாது அப்படிங்கும்போது, அதெல்லாம் ஒன்றுமே தெரியாது, நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போகவும், அடுத்தது அங்கே பார்த்தோம்னா வந்து பூமியை தான் காட்டுறாங்க. அப்போ அவங்க காய்கறிலாம் கட் பண்ணிட்டு இருக்கும்போது உடனே வந்து அவங்க சந்திராவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, எனக்கு கட் பண்ண சொல்லி கொடு அப்படிங்கவும் உடனே சந்திராவுக்கும் கட் பண்ண சொல்லி கொடுக்குறாங்க. உடனே இவங்க ரெண்டு பேரும் சிரிச்சு பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டு சுபத்ரா வந்து எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அந்த பூமி கிட்ட இவர் எப்படிலாம் பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அடுத்ததுங்க பார்த்தோம்னா மீரா தான் காய்கறி கட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து அவங்க கிருஷ்ணா வராங்க. எங்க நானும் காய்கறி கட் பண்றேன் அப்படிங்கும்போது உடனே உங்களுக்கு கட் பண்ண தெரியுமா அப்படிங்கும்போது நீ சொல்லிக் கொடு நான் கட் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணாவும் வந்து கட் பண்ணிட்டு இருக்கவும் அப்போ தூரத்துல இருக்கிற சாரதா வந்து அதை பார்த்துட்டு இருக்கிறாங்க. பார்த்ததுமே அவங்க கொஞ்சம் எரிச்சலோட தான் இருந்துட்டு இருக்கவும் அப்போ வந்து அவங்க கிருஷ்ணா வந்து காய்கறி கட் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்களுடைய கையை வந்து அவங்க விரல வந்து அவங்க வெட்டிக்கிடுறாங்க. இதை பார்த்ததுமே மீரா வந்து உடனே வந்து ஷாக் ஆயிருந்தாங்க. அப்போ உடனே ஐயோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க விரல அவங்க பிடிக்கவும் இதை பார்த்துட்டு இருக்கிற சாரதா வந்து பாரு நம்ம கண் முன்னாடியே இந்த மாதிரிலாம் நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க ரொம்பவே எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த நேரம் பார்க்க ககன் வராங்க. என்னம்மா என்னாச்சு அப்படிங்கும்போது ஒண்ணு இல்லடா அப்படிங்கிறாங்க. அப்போ உடனே அவங்க திரும்பி பாக்குறாங்க. பார்க்கும்போது அங்க நடக்கிறத பார்த்துட்டு அப்ப ககன் சொல்றாங்க, இதெல்லாம் பார்க்கணும்னு எரிச்சலா இருக்குது. ஆனா என்ன பண்றதுக்கு, பூமிக்காக தானே நம்ம அங்க வர வேண்டியதா ஆகி போச்சுது. இவரை பார்க்கும்போது எரிச்சலா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இங்க பாருமா, இங்க என்ன நடந்தாலும் சரிதான், அதெல்லாம் நீ பார்த்துட்டு இருக்காது அப்படிங்கும்போது, இங்க பாரு நான் அதெல்லாம் வந்து பார்த்துக்கிடுதேன், நீங்க இதெல்லாம் வந்து இது பண்ணிட்டு நீ வந்து சோகமா இருந்துட்டு இருக்காத, நீ சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அடுத்ததான் அங்க பார்த்தோம்னா நட்சத்திராவை தான் காட்டுறாங்க. அப்போ அவங்க ககன் கிட்ட பேசுறதுக்காக வரும்போது ககன் வழக்கம் போல அவங்க எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. இங்க பாரு, நீ சும்மா சும்மா வந்து இப்படி தொந்தரவு பண்ணிட்டு இருக்காத அப்படிங்கவும், அப்போ நட்சத்திராவை போனதுக்கு அப்புறமா அங்கே சரி வராங்க. வந்ததுமே அவங்க ககன் கிட்ட கேட்குறாங்க, என்ன நீ ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு இருக்கிறேன்னு சொன்னீங்களா, நீ அந்த பொண்ணை வந்து லவ் பண்ணுனதை வந்து அவ அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லிட்டியா, அந்த பொண்ணு வந்து ஓகே சொல்லிட்டாள் அப்படிங்கும்போது, எங்க ஓகே சொல்லவே இல்லையே, ஆனால் எனக்கு என்னமோ வந்து அவள் என்னை விரும்புறான்னு தான் தெரியுது, ஆனாலும் வந்து அவள் வாயால் அதை நான் கேட்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, அப்போ உடனே அவங்க வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாரு நான் சொன்ன மாதிரியே செஞ்சிரு அப்படிங்கும்போது என்ன செய்யணும் அப்படிங்கிறாங்க. இதை வந்து பார்த்தோம்னா பூமி வந்து தூரத்துல இருந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ சரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க ககன் கிட்ட, அந்த பொண்ணுக்கு பேசாம கிஸ் கொடுத்துரு அப்படிங்கிறாங்க. இதை கெட்டதுமே ககன் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னடா நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமா எந்த பொண்ணு சரிதான், அவ மனசுல வந்து விரும்பப்பட்டவன் வந்து நம்மளுக்கு கிஸ் கொடுத்தாக்கி கண்டிப்பா அவ சிரிக்க தான் செய்வாளே தவிர அவ வந்து கோவப்பட மாட்டா, அதனால தான் சொல்றேன், நீ அவளுக்கு கிஸ் கொடுத்ததுக்கு அப்புறமா அவ அமைதியா சிரிச்சுக்கிட்டு இருந்தானா உன்னை விரும்புறாருன்னு தான் அர்த்தம் அப்படின்னு சொல்லவும், இது கெட்டதுமே டேய் என்னடா நீ இப்படிலாம் சொல்லிட்டு போற அப்படிங்கும்போது, இங்க பாரு நான் சொல்றதை கேளு அப்படின்னு போகவும், அப்போ வந்து பூமி உடனே வந்து இதை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ சரிட்ட கேட்குறாங்க, ஆமா அவர்கிட்ட நீ என்ன பேசிட்டு இருந்த அப்படிங்கும்போது உடனே வந்து அவங்களும் சொல்றாங்க, ககன் வந்து ஒரு பொண்ணை விரும்புறதா சொல்லிட்டு இருந்தாம்ல, ஆனா அந்த பொண்ணு வந்து தன்னுடைய விருப்பத்தை சொல்லவே இல்லையா, அதுக்கு தான் நான் சரியான ஒரு ஐடியா சொல்லி கொடுத்தேன் அப்படிங்கும்போது, என்ன ஐடியா நீ சொன்ன அப்படிங்கும்போது, அந்த பொண்ணுக்கு கிஸ் கொடுத்துருன்னு சொன்ன அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே வந்து பூமி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது கிஸ் கொடுக்கணும் அப்படின்னு கேட்கும்போது, நான் என்னமோ வந்து உனக்கு கிஸ் கொடுத்த மாதிரி இருக்கலாம் இப்படி அதிர்ச்சி அடைகிற அப்படின்னு சரி மனசுக்குள்ள நினைக்கவும், அப்ப சரி சொல்றாங்க, ஆமா எந்த பொண்ணும் தான் விரும்புற பையன் வந்து கிஸ் கொடுத்தாக்கி அவ சந்தோஷப்படுவா, அதை தான் நான் அந்த ஐடியா சொல்லி கொடுத்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லவும், அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து அபூர்வாக்கு அந்த ஆள் வந்து ஃபோன் பண்றாங்க, மேடம் நான் நீங்க இருக்கிற இடத்துக்கு வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே அபூர்வா வந்து கொஞ்சம் பதட்டமா தான் இருக்கிறாங்க. இங்க பாரு நான் சொல்ற வழியை நீ சரியா செஞ்சிடணும் அப்படின்னா அடுத்து என்ன நடக்குன்னு பார்க்கலாம்.